ஓம் சக்தி, வணக்கம். ஆஹ் இன்று ஒரு விசேஷமான நாள் என்னன்னு கேட்டா, என்னுடைய உயிர் சிநேகிதி அப்படின்னு சொல்லலாம், சகோதரின்னு சொல்லலாம், கனகா. கனகா கனகாவின் பிறந்த நாள். ஆஹ் கனகா வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஆஹ் கொரோனா காலங்களிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுகளிலிருந்து ஆஹ் நெருங்கி பழக்கம். இவங்கெல்லாம் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறாங்க. அப்படி இருந்தும் கொரோனா காலங்கள்ல அஹ் என்னுடைய நம்பரை எடுத்து என்ன என் மூலமாக நிறைய பேருக்கு அஹ் உதவி செஞ்சிருக்காங்க. அந்த உதவி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் இன்னமும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆஹ் இங்க கஷ்டம்னு சொல்லிட்டு தான் வெளிநாட்டுக்கு போறாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்க வேலை செஞ்சு இப்ப அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளத்துல ஒரு பகுதியை ஒதுக்கி அஹ் கஷ்டமான உறவுகளுக்கு உதவிக்கிட்டு வராங்க. அப்படி இன்னைக்கு எங்கள் அருமை சகோதரி கனகாவின் பிறந்த நாளுக்காக ஆஹ் நோய்வாய்ப்பட்டிருக்கும் ஒரு குடும்பத்திற்கு ஆஹ் உலர் உணவுகள் வழங்கி வைக்கப்படுகின்றது. கனகா, ஆஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளை கடவுள் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆஹ் இந்த மலையக உறவுகள் தொண்ணூத்தி நான்காவது செயல் திட்டமாக இன்று ஆஹ் கனகா அவர்கள், இந்த குழுவின் தலைவி, மலையக உறவுகளின் தலைவி கனகா அவர்களின் பிறந்த நாளை மலையக உறவுகள் குழுவின் பயணிக்கும் அனைத்து உறவுகளும் மிகவும் விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். அவர்களினால் இந்த பொருட்கள் வழங்கப்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் ஆஹ் இறைவனின் ஆசிகள் வேண்டிக் கொண்டு ஆஹ் கனகா உங்களுக்கு இனிமையான பிறந்த தின வாழ்த்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு ஆஹ் முடிக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி, வணக்கம்.